Hello மாணவ கண்மணிகளே,
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இனிமேல் மூன்றாம் பருவத்துக்கான பாடப்புத்தக விளக்கங்களும் பயிற்சி விடைகளும் நான் இனிமேல் தொடர்ச்சியாக போட்டுருவேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் வகுப்பு கணக்கு, பருவம் மூன்று, அலகு ஒன்று, VADIVIAL. VADIVIAL அப்படின்னு சொன்னாலே என்ன சொ நம்ம இது வரைக்கும் படிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். வடிவங்களை பற்றி படிப்பது தான் VADIVIAL. அது சதுரமாக இருக்கலாம், செவ்வகமாக இருக்கலாம், முக்கோணமாக இருக்கலாம், அருங்கோணமாக இருக்கலாம், எந்த வடிவமாக இருக்கலாம். ஆனால் அந்த VADIVIAL அப்படிங்கிறது வடிவங்களை பற்றி படிக்கக்கூடிய ப இயல் தான் VADIVIAL. இப்போ இந்த ப பகுதியில் நம்மளுக்கு பாடப்பகுதியில் என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, சுற்றளவு மற்றும் பரப்பளவு. இந்த வீடியோவில் சதுரம் மற்றும் செவ்வகத்தின் சுற்றளவை மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சதுரம், செவ்வகத்தின் சுற்றளவு. சுற்றளவு அப்படின்னு சொன்னாலே சுற்றி உள்ள அளவு. ஒரு நோட்டு புத்தகமாக இருக்கலாம். நோட்டு அப்படின்னா அதை சுற்றி உள்ள நான்கு பக்க அளவுகளை கூட்டி போடுவது தான் என்னது? சுற்றளவு. அது சதுரமாக இருந்தால் சதுரத்தினுடைய பக்கங்களை கூட்டி போடணும். செவ்வகமாக இருந்தால் அந்த செவ்வகத்தில் நான்கு பக்கங்களையும் அளவையும் கூட்டி போடுறது. அவ்வளவுதான், சிம்பிள். சுற்றளவு அப்படின்னா சுற்றி உள்ள அளவு. இப்போ வயல் அப்படின்னா வயலை சுற்றியுள்ள அளவு. விளையாட்டு மைதானம்னா விளையாட்டு மைதானத்தை சுற்றியுள்ள அளவு, அதுதான் சுற்றளவு. அதாவது நம்ம பாடப்புத்தகத்தில் ஒன்றாம் பக்கத்தில் எல்லையின் நீளம், அதுதான் வந்து அனைத்து பக்கங்களின் நீளங்களின் கூடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கு எல்லையின் நீளமே சுற்றளவு எனப்படுகிறது. எனவே ஒரு மூடிய வடிவத்தை சுற்றியுள்ள அனைத்து பக்கங்களின் நீளங்களின் கூடுதலே சுற்றளவு என அழைக்கப்படுகிறது. இப்போ ஃபோட்டோலாம் ஃப்ரேம் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு சட்டம் அமைத்தல், காலி நிலங்களை சுற்றி வேலி அமைக்கிறது, இது போன்ற பல்வேறு சூழல்களில் தான் சுற்றளவை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம புக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பக்கத்தில் செயல்பாடு ஒன்றில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வடிவத்திற்கும் சுற்றளவை காண்க. ஒவ்வொரு வடிவத்துக்கும் சுற்றளவு அப்படின்னு சொல்லும்போது மொதல் படத்தில் செவ்வகம் கொடுத்துருக்காங்க. அதனுடைய நீளம் வந்து ஆறு சென்டிமீட்டர், அகலம் வந்து அஞ்சு சென்டிமீட்டர். அப்போ மொத்தம் நாலு பக்கத்தில் ரெண்டு நீளம் ரெண்டு அகலம். அப்போ அதை எப்படி கூட்டணும் அப்படின்னா ஆறு ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஐந்து. இப்போ இதெல்லாம் கூட்டினோம்னா ஆறு அஞ்சு பதினொன்று, பதினொன்று ஆறும் பதினேழு, பதினேழு அஞ்சும் இருபத்தி ரெண்டு. அப்போ இந்த செவ்வகத்தினுடைய சுற்றளவு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அவ்வளோதான், சிம்பிள். இதே போல் தான் ஒவ்வொரு கணக்கையும் அதனுடைய பக்க அளவுகளை வரிசையாக எழுதி அப்படியே நேராக எழுதி கூட்டிடணும். இதுதான் சுற்றளவு. சுற்றளவு என்பது என்னது? ஒரு மூடிய பரப்பின் சுற்றியுள்ள பகுதி. மூடிய பரப்பின் சுற்றியுள்ள பகுதி தான் என்னது? சுற்றளவு. இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் தான் அதில் ஏழு கணக்கு கொடுத்துருக்காங்க, ஆறு கணக்கு சாரி ஆறு கணக்கு கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள ஒவ்வொரு பக்க அளவுகளையும் நேராக எழுதி கூட்டிடணும். அடுத்து மூணாம் பக்கத்தில் இருக்கு பாருங்க, செவ்வகத்தின் சுற்றளவு காணும் வாய்ப்பாடு. இதை வந்து நம்ம சுற்றியுள்ள அளவை மட்டும் முதல்ல எழுதி கூட்டினோம். இப்போ முறைப்படி கூட்டுறது எப்படி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுற்றளவு சீக்குவல் டு நீளம் கூட்டல் அகலம் கூட்டல் நீளம் கூட்டல் அகலம். இப்போ செவ்வகத்தில் வந்து எதிரெதிர் பக்கங்கள் வந்து சமம், ரெண்டு நீள அளவுகளும் சமம், ரெண்டு அகலமும் சமம். அதனால் செவ்வகத்தின் சுற்றளவு சீக்குவல் டு நீளத்தின் இருமடங்கு ப்ளஸ் அகலத்தின் இருமடங்கு. செவ்வகத்தின் சுற்றளவு சீக்குவல் டு ரெண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் ரெண்டு பெருக்கல் அகலம். அதாவது ரெண்டு நீளம் ரெண்டு அகலம், ரெண்டையும் பெருக்கி வச்சுட்டு ரெண்டையும் கூட்டிடணும். அவ்வளவுதான். இதுதான் வாய்ப்பாடு. இதை வந்து நம்ம வாய்ப்பாடாக சொல்லும்போது two into L plus P அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் வந்து பெரிய கிளாஸில் அஞ்சு ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் வரும்போது அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி அப்புறம் செய்யலாம். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு இங்கே நம்மளுக்கு எளிமையாக கொடுத்துருக்கபடியே நீங்கள் செய்யுங்க. ரெண்டு பெருக்கல் நீளத்தை கூ பெருக்கி வச்சிடணும். அடுத்தது அகலத்தையும் ரெண்டால் பெருக்கிடணும். நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கி வச்சதை அப்படியே கூட்டிடணும். அவ்வளவுதான். இப்போ எடுத்துக்காட்டு ஒன்றில் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள செவ்வகத்தின் நீளம் ஐந்து சென்டிமீட்டர், அகலம் ரெண்டு சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவை காண்க. செவ்வகத்தினுடைய நீளம் அஞ்சு சென்டிமீட்டர், அகலம் ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ ரெண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் ரெண்டு பெருக்கல் அகலம். இப்போ ரெண்டு பெருக்கல் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. அப்போ ஈரஞ்ச பத்து, ஈரெண்டு நாலு, பத்து கூட்டல் நாலு சீக்குவல் டு பதினான்கு. எனவே செவ்வகத்தின் சுற்றளவு பதினான்கு சென்டிமீட்டர் ஆகும். அடுத்து பாருங்க, சதுரத்தின் சுற்றளவுக்கான வாய்ப்பாடு. சதுரம் அப்படின்னா நான்கு பக்கங்களும் சமம். நான்கு பக்கங்களும் சமமாக இருந்தால் அது வந்து சதுரம்.
இப்போ சதுரத்தின் அனைத்து பக்கங்களும் ஒரே சமமாக இருக்கும். எனவே சதுரத்தின் சுற்றளவு சீக்குவல் டு பக்கத்தின் நீளத்தை போல் நான்கு மடங்கு. அதனால் நாலு பெருக்கல் பக்கத்தின் நீளம், அதான் நாலு எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்கு சைடு, அப்போ நாலு எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பக்க அளவு கொடுத்துட்டாலே அதை நாலால் பெருக்கிட்டோம்னா சதுரத்தினுடைய சுற்றளவு கிடச்சிரும். இப்போ எடுத்துக்காட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு சதுரத்தின் பக்கம் ஏழு சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவை காண்க. சதுரத்தின் சுற்றளவானது அதன் பக்கங்களின் நான்கு மடங்காகும். இப்போ சதுரத்தின் சுற்றளவு நான்கு பெருக்கல் பக்கம். இப்போ நான்கு பெருக்கல் ஏழு சீக்குவல் டு நாலு ஏழு இருபத்தெட்டு சென்டிமீட்டர். இப்போ சதுரத்தின் சுற்றளவு இருபத்தெட்டு சென்டிமீட்டர். இதே போல் தான் அடுத்தடுத்த எடுத்துக்காட்டு கணக்குகளும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பயிற்சி ஏட்டில் செஞ்சு பார்த்து செய்யுங்க. இப்போ பாருங்கள், பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றுக்கு வாங்க. ஆறு சென்டிமீட்டர் நீளமும் மூணு சென்டிமீட்டர் அகலமும் உள்ள செவ்வகத்தை உருவாக்க தேவையான கம்பியின் நீ நீளம் எவ்வளவு?
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.